Meena kesari பண்ணி வீட்டில் எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. என்னம்மா தங்கச்சி பாஸ் பண்ண சந்தோஷமான்னு கேட்டால், அது மட்டும் இல்லை ரோஹிணிக்காகவும் தான் சேர்த்து பண்ணியிருக்கேன், ரோஹிணி கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு நம்ம meena சொல்லிட்டாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம vijaya வுக்கு செம்ம காண்டு. என்ன ரோஹிணி நீ என்கிட்டயே சொல்லலை, இவ சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கணுமான்னு சே சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. மற்றபடி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக ரோஹிணி கிட்ட வந்து விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ரோஹிணி ரொம்பவே உஷாருங்க. உடனே நம்ம meena வை திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. நான் சும்மா ஒரு ஜென்ரல் செக்கப்புக்காக தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், உங்களை யார் தப்பாக நினச்சிக்க சொன்னா, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, நீங்கள் எதுக்கு என்னோட விஷயத்துலலாம் தலையிடுறீங்கன்னு நம்ம ரோஹிணி செம்மையாக திட்டிட்டாங்க. இது இந்த meena வுக்கு வேணும் தாங்க, வாயை வச்சுட்டு சும்மா இருக்கா, எதுக்கு இந்த meena வுக்கு தேவையில்லாத வேலை, எல்லாத்தையும் நல்லா வாங்கி கட்டிக்கிச்சு. உடனே நம்ம ரோஹிணியும் மனோஜும் ரூமுக்குள்ளார போயிட்டாங்க. அங்கே போயிட்டு தான் நம்ம ரோஹிணி எப்படியாச்சும் செக்கப் விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக, சரி மனோஜ் நம்ம ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகி ஒன் இயர் ஆக போகுது, நம்ம வேணா ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு சின்னதாக செக்கப் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் நல்லா தான் இருக்கேன், நீ என்ன எப்போ பார்த்தாலும் செக்கப் பண்ணுறதுலே இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. நீ எதுக்கு இப்போ இவ்வளோ கோவப்படுற, செக்கப்னா நீ வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நம்ம ரோஹிணியும் திட்டுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் நல்லா இருக்கேன்னு மனோஜ் மறுபடியும் மறுபடியும் திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அது எப்படி நீ நல்லா இருக்கேன்னு நீயே சொல்லுவ, நீயும் அந்த ஜீவாவும் தான் லிவிங்கில் இருந்தீங்களே, அவள் அப்போ என்ன கன்சீவ் ஆனாலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது மனோஜுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சுங்க. மனோஜுக்கும் பதிலுக்கு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் நீ கூட தான் கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டியா இல்லை லிவிங்கில் இருந்தியான்னு எனக்கு எப்படி தெரியும், நான் உன்னை நம்பலையா அப்படின்னு சொல்லி பதிலுக்கு மனோஜும் கோவப்பட்டு திட்டிட்டு வெளியில வந்து சோகமாக உட்காந்துருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம vijaya வர vijaya கிட்ட எல்லா விஷயத்தையும் நம்ம மனோஜ் சொல்லிடுறாங்க. உடனே vijaya வும் நம்ம ரோஹிணியை திட்டுறதுக்காக போகிறாங்க. நீ மனோஜை நல்லா பார்த்துக்கிற அந்த ஒரு காரணத்தினால தான் நான் உன்னை மதிக்கிறேன், நீ என்ன என் பையனே கேட்குற, நீ கூட தான் கல்யாணத்துக்கு முன்னாடி வெளிநாட்டில் இருந்தேன்னு சொன்ன, அங்கே கன்சீவானியா கல்யாணம் பண்ணிக்கிட்டியான்னு எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ரோஹிணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. இன்னையோட எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளை எபிசோடில்.